அக்டோபர் 20ஆம் தேதி முதல் பரவலாக தமிழகத்தில் கனமழையினுடைய தீவிரம் அதிகரிக்க போகுது. எந்தெந்த நாட்கள்ல பலத்த மழை பெய்யும், எப்பெல்லாம் நமக்கு கனமழையினுடைய தீவிரம் அதிகமாக இருக்கும் என்பது குறித்து மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். நீங்க நண்பர்களே மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நேரங்கள் மற்றும் நாட்களிலும் பரவலாக கனமழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை அதிகமாக பதிவாக வாய்ப்பு. சில இடங்கள்ல கனமழை பெய்தாலும் சில இடங்கள்ல நமக்கு மிதமான மழை வாய்ப்புகளும் தமிழகத்தில் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். ஒவ்வொரு நாட்களும் மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் அதிகமாயிட்டு தாங்க இருக்கு. மழை குறைவு, மழை பதிவாகலை அப்படிலாம் நமக்கு எதுவுமே இல்லை. எல்லா இடங்களுக்குமே நமக்கு போதுமான அளவு மழை பொழிவானது பதிவாகிட்டு தான் இருக்கு. மழை எங்கெல்லாம் சரிவர பெய்யாம இருக்கோ அந்த பகுதிகளிலும் கனமழையானது தொடர்ந்து தீவிரமாகி வருகிறது நம்ம பார்க்கிறோம். ஆகவே ஒவ்வொரு நாளும் ஒரு தாழ்வு பகுதிகள் அல்லது மழை வாய்ப்புகள் எப்பொழுது உருவாகும், அடிக்கடி நிகழ்வுகள் எப்போ உருவாகும் அப்படிங்கிற பல கேள்விகள் நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க. அதற்கான காலகட்டங்கள் வந்தாச்சுங்க. ஏன்னா நமக்கு புதிய தாழ்வு பகுதி உருவாகக்கூடிய தேதிகள் நம்ம குறிச்சிட்டோம். தீபாவளி நாட்களிலும் கனமழை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் விடாமல் தீவிரமடைய போகுது. கண்டிப்பா எல்லாத்தையும் நம்ம முழுமையாக விளக்கமாக நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நீங்க அதற்கு மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, புதுசா பார்க்கிறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல கனமழையிலிருந்து நம்ம தப்பிக்க முடியும். நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த மறக்காம ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். வங்கக்கடலில் வருகிற அக்டோபர் 3வது வாரம் புதிய தாழ்வு பகுதிங்க. தேதி குறிச்சிக்கோங்க. அக்டோபர் 20ஆம் தேதிக்கு அப்புறம் ஒரு தாழ்வு பகுதி உருவாகும். இந்த தாழ்வு பகுதியினால எந்த அளவுக்கு மழை வாய்ப்பு இருக்குங்கிறதை நம்ம பார்க்கலாம். அக்டோபர் 3வது வாரத்தில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதியானது உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதன் காரணமாக அக்டோபர் 20 முதல் 26 வரைக்கும் நமக்கு கடலோர மாவட்டத்துல மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். நிறைய இடங்கள்ல மிதமான மழை, ஒரு சில இடங்கள்ல கனமழையும் வெளுத்து வாங்கும். ஆகவே தாழ்வு பகுதி நகரக்கூடிய திசை எந்த திசை நோக்கி நகரும் அப்படின்னா வடக்கு மற்றும் வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து பெரும்பாலும் தெற்கு ஆந்திராவில் நல்ல மழை கொடுக்க வாய்ப்பு இருக்கு. இந்த முதல் தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் தமிழகத்திற்குள்ள நேரடியாக முழுமையாக கரையை கடக்காம கடலொட்டி நமக்கு வந்து போகும். அதுவும் இல்லாம தெற்கு ஆந்திராவுக்கு அருகே கரை கடப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்கிறதுனால தமிழக கடலோர மற்றும் தெற்கு ஆந்திராவினுடைய கடலோர பகுதிகள் மற்றும் உள் பகுதிகளிலும் பரவலாக மழை வாய்ப்புகள் தீவிரம் அடையும். இதனாலேயே நமக்கு அந்த வடகிழக்கு பருவமழை அக்டோபர் 18, 19 தொடங்குது அப்படிங்கிற தகவலோடு நம்ம சொல்றோம். எதனால பருவமழை இப்போ 18ஆம் தேதி அல்லது 19 தொடங்கும் அப்படின்னா இந்த குறைந்த தாழ்வு பகுதியானது உருவாகி தொடர்ந்து தமிழகத்தை நோக்கி நகர்ந்து தெற்கு ஆந்திரா மற்றும் வட தமிழ்நாடுக்கு இடையே கரையை கடந்து நல்ல மழை பொழிவை கொடுக்க போது அதனாலேயே அந்த நாட்கள் நம்ம வடகிழக்கு பருவமழை தொடங்குறதாக நம்ம வைத்திருக்கிறோம். காற்றுடைய திசை பொறுத்த வரைக்கும் அக்டோபர் 18ஆம் தேதி முதல் வடகிழக்கு பருவக்காற்று வங்கக்கடல் பகுதியிலிருந்து நேரடியாக நமக்கு வந்து வீச போகுது. ஆகவே சீக்கிரமாக நமக்கு பருவமழை தொடங்கி நிறைய இடங்கள்ல கனமழையும் வெளுத்து வாங்கி விட்டுறோம். அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் ரொம்பவே நம்ம உஷாராக இருக்கணும். ஏன்னா இந்த நாட்கள் குறிப்பா இரவு நள்ளிரவிலும் நமக்கு மழை தொடர்ந்து வருகிறத பார்க்கிறோம். மாலை மற்றும் இரவு நேரங்களிலும் கனமழை வருது. ஆகவே அடுத்து வரக்கூடிய அக்டோபர் 15 தேதி வரை தமிழகத்தில் பகுதியாக கனமழை வெளுத்து வாங்கும். இன்றைக்கு தென் மாவட்டத்தில் மழை பொழிவு அதிகமாக பதிவாச்சு அப்படின்னா நாளைய தினங்கள் நாளை மறுநாள்ல உள் மாவட்டங்கள் கடலோர பகுதிகளிலும் நல்ல மழை கிடைக்கும். ஆகவே இந்த ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அல்லது 2 நாட்களுக்கு ஒரு முறை இது போன்ற நிறைய மாவட்டங்கள்ல மழை தொடர்ந்து தீவிரமாக போகுது. ஆகவே மழை பற்றாக்குறையாக இருந்த பகுதிகளிலும் அதிக அளவு மழை வாய்ப்புகள் தொடர்ந்து எதிர்பாருங்க. இந்த மழை பற்றாக்குறை அப்படிலாம் எதுவுமே கிடையாதுங்க. நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவுகள் தொடர்ந்து நமக்கு ரொம்பவே அதிகமாக நமக்கு வந்து காத்திருக்கு. ஆகவே எல்லா நாட்களிலுமே இந்த கனமழையினுடைய தீவிரம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத குறித்து நம்ம மிக தெளிவுபடுத்தி நம்ம சொல்லியிருக்கிறோம். இனி வரும் நாட்கள் தான் நமக்கு மழை வாய்ப்புகள் ரொம்பவே தீவிரமா இருக்க போகுது. இதுவரைக்கும் பெய்ததெல்லாம் ஓரளவு கனமழை தான். ஆனா இனிமே வரக்கூடிய மழை பொழிவு தான் கொஞ்சம் வலுவானதாக இருக்கும். எப்படி பார்த்தாலும் வடகிழக்கு பருவமழை வர்றதுக்குள்ள போதுமான அளவு மழை பொழிவு எல்லா மாவட்டத்திலும் பதிவாகிறோம். மழை எங்களுக்கு போதும்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தான் அக்டோபர் 18ஆம் தேதி வர்றதுக்குள்ள, வடகிழக்கு பருவமழை வர்றதுக்குள்ள எல்லா மாவட்டங்களிலும் பெரும்பாலும், அதிலும் குறிப்பா உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள்ல நிறைய இடங்கள்ல போதுமான அளவு மழை பொழிவுகள் தீவிரமடைய போகுது. ஆகவே இன்னும் அடுத்து வரக்கூடிய ஒரு வார காலகட்டத்துக்கு மழை பெய்யாதுன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. கண்டிப்பா மழை வரும். வடகிழக்கு பருவமழை வந்தாதான் மழை வருங்கிறது இல்லை, அதற்கு முன்பதாகவே நமக்கு போதுமான அளவுக்கு மழை பொழிவுகள் தமிழகத்தில் பதிவாகிட்டு போயிடும். குறிப்பா எங்கெல்லாம் மாலை மற்றும் இரவு நேரத்துல மழை வரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற மாவட்டங்களில் பெரும்பாலும் ஒரு 80 முதல் 90% வரைக்கும் மாலை நேரங்களிலேயே மழை பொழிய வாய்ப்பு இருக்கு. சில நேரங்கள் இரவிலும் கூட நமக்கு மழை வரலாம். கனமழையாக பகுதியாக விட்டு விட்டு நமக்கு பதிவாகும். பெய்யாத பகுதிகளுக்கு நாளைய தினங்களில் நீங்க மழை எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி இரவு நள்ளிரவுல எங்கெல்லாம் நமக்கு மழை ரொம்பவே தீவிரமாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படின்னா உள் மாவட்டத்துல தான் இரவு மற்றும் நள்ளிரவுல மழை பொழிவுகள் தீவிரமடையும். அதாவது வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி உள்ளிட்ட வட தமிழக உள் மாவட்டங்களில்தான் அதிக அளவு மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. சில இடத்துல கனமழையாக இருந்தாலும் சில இடத்துல மிக கனமழையாக நமக்கு வந்து பதிவாக போகுது. வரும் நாட்களில் உள் மாவட்டத்தில் மிக கனமழை கூட எதிர்பார்க்கலாம். ஏன்னா 8ல இருந்து 10 சென்டிமீட்டர் கூட நமக்கு மழை பொழிவு இருக்க போகுது. அதுல எங்கெல்லாம் நம்ம எச்சரிக்கை கொடுக்கிறோம் அப்படின்னா வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்ட மக்கள் தயவு செய்து கவனமாக இருங்க. மழை ரொம்பவே தீவிரமா இருக்கும். சில நேரங்கள்ல அதிகாலையில கூட நமக்கு மழை வரலாம். காற்று, இடி, மின்னல் மழைன்னு உள் மாவட்டத்துல பலத்த மழை பொழிவு தீவிரமாக இருக்கும். அதனால பகல் நேரங்கள்ல வரக்கூடிய லேசான வெயிலை பார்த்து ஏமாந்துடாதீங்க. மழை வர்றதுக்கான அறிகுறியே இல்லைன்னு சொல்லி ஏமாந்து போயிடாதீங்க, மழை கண்டிப்பாக உண்டு. இரவு, நள்ளிரவு மற்றும் அதிகாலையில் பலத்த மழை பெய்யும். ஏற்கனவே கடந்த 48 மணி நேரத்தில் வட தமிழக உள் மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களிலும் பல்வேறு பகுதிகளில் பரவலாக கனமழையும் ரொம்பவே தீவிரமாக பதிவாக ஆரம்பிச்சிருக்கு. டெல்டா மாவட்டங்களுங்க, தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களில் பல்வேறு பகுதிகளில் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடையும். ஒரு சில இடங்களில் கனமழை பெய்தாலும் ஒரு சில இடங்களில் மிதமான மழையும் நமக்கு தொடர்ந்து பதிவாகும். வடகிழக்கு பருவமழை தொடங்கிய பிறகு உங்களுக்கு ரெட் அலர்ட்லாம் கொடுக்குறோம். நிறைய பேர் இப்போவே ரெட் அலர்ட் எப்போ அப்படிலாம் கேட்குறீங்க. ரெட் அலர்ட் பொறுத்தவரை, அதாவது அதி கனமழை, அதீத கனமழை நவம்பர் மாதத்துல தான், அக்டோபர்ல கண்டிப்பா கிடையாது. தமிழ்நாட்டில் ரெட் அலர்ட் பொறுத்த வரைக்கும் அக்டோபர்ல கிடையாது, நவம்பர்ல தான் நம்ம வந்து கொடுக்க போகிறோம். அதுல குறிப்பா நவம்பர் 17 முதல் 22 வரை இருக்கக்கூடிய காலகட்டங்கள் புயல் சின்னங்கள் தமிழகத்தில் கரையை கடந்து அதிக அளவு வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தக்கூடிய நாட்களாக நம்ம பார்க்கிறோம். தயவு செய்து நவம்பர் 17 முதல் 22 வரை இருக்கக்கூடிய தேதிகள் இப்பொழுதே நீங்க தேதி குறிச்சிக்கோங்க. இந்த நாட்கள்ல தான் நமக்கு புயல் சின்னங்கள் கரை கடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. நவம்பர் முதல் 2 வாரங்கள் தாழ்வு பகுதியாக அல்லது தாழ்வு மண்டலமாக கரையை கடக்கும். அதன் பிறகு வரக்கூடியதுதான் புயல் சின்னமாக கண்டிப்பாக இருக்க போகுது. தமிழக கடலோர மாவட்டங்கள் முழுவதுமாக அதிக பாதிப்புகளை சந்திக்கும். சில இடங்கள்ல கனமழையாக பெய்தாலும் சில இடங்கள்ல மிக கனமழையும் நிச்சயம் தீவிரமடையும் நண்பர்களே. டெல்டா மாவட்டங்களிலும் பரவலாக தொடர் கனமழை பொறுத்த வரைக்கும் நீடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. டெல்டா மாவட்டங்கள் குறிப்பாக எந்தெந்த பகுதிகள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். மயிலாடுதுறை, நாகை, தஞ்சை, திருவாரூர் உள்ளிட்ட அனைத்து இடங்களிலும் டெல்டா முழுவதுமாக, அதே மாதிரி வட தமிழக கடலோர மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில எல்லா இடங்களிலும் பரவலாக விட்டு விட்டு மழை பெய்ய வாய்ப்பு இருக்கு. தீபாவளி அன்று மழை வருமா அப்படிங்கிறது தான் பலருடைய கேள்விகளாக இருந்தது. தீபாவளி நாட்களிலும் சரி, அதற்கு அடுத்து வரக்கூடிய 21, 22, 23 மற்றும் 24 தேதிகளிலும் பரவலாக மிதமானது முதல் கனமழை வரை தமிழகத்தில் தொடர்ந்து எதிர்பார்க்கலாம். அதிக அளவு வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடிய அளவுக்கு மழை கிடையாது. ஓரளவுக்கு மிதமான மழை, மாடரேட் ரெயின்ஃபால்னு சொல்லக்கூடிய சாரல் மற்றும் மிதமான மழை பொழிவு ஆங்காங்கே சற்று கனமழையாக எதிர்பார்க்க முடியும். லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.